ஆக்ஞா சக்ரேஸ்வரி போற்றி.
அரிக்னி போற்றி.
அரிக்னி போற்றி.
தானேஸ்வரி போற்றி.
தானேஸ்வரி போற்றி.
விசுக்கரனை வதைத்தாய் போற்றி.
விசுக்கரனை வதைத்தாய் போற்றி.
வஜ்ரகோஷ வாகினி போற்றி.
வஜ்ரகோஷ வாகினி போற்றி.
சத்ருவா சம்பினி போற்றி.
சத்ருவா சம்பினி போற்றி.
ஸ்ரீபுர வாசினி போற்றி.
ஸ்ரீபுர வாசினி போற்றி.
சங்கு சக்கரம் கை கொண்டால் போற்றி.
சங்கு சக்கரம் கை கொண்டாய் போற்றி.
ஏறும் உலக்கையும் ஏந்தினாள் போற்றி.
ஏறும் உலகையும் ஏந்தினாய் போற்றி.
பஞ்சமி தேவி பைரவி போற்றி.
பஞ்சமி தேவி பைரவி போற்றி.
பஞ்ச பஞ்சிகா பீட வாசினி போற்றி.
பஞ்ச பஞ்சிகா பீடவாசினி போற்றி.
வாக்தேவியே போற்றி.
வாக்தேவியே போற்றி.
ஆடி நவராத்திரி போற்றி.
ஆதி நவராத்திரி போற்றி.
ராத்திரி பூஜையால் மகிழ்வாய் போற்றி.
ராத்திரி பூஜையால் மகிழ்வாய் போற்றி.
நல்ல குடும்பம் தருவாய் போற்றி.
நல்ல குடும்பம் தருவாய் போற்றி.
திருச்சக்கரம் ரதம் அமர்வாய் போற்றி. வாராகி போற்றி.
வச்சிரம் தந்த வாராகி போற்றி.
சுடர் கொண்ட தோள் மாலை அணிவாய் போற்றி.
சுடர் கொண்ட தோள் மாலை அணிவாய் போற்றி.
இலேழு உலகிலும் இணையினால் போற்றி.
ஈரேழு உலகிலும் இணையினாய் போற்றி.
மனோன்மணி நீலி வாராகி போற்றி.
மனோன்மணி நீலி வாராகி போற்றி.
அடியாரை காக்கும் அன்னை போற்றி.
அடியாரை காக்கும் அன்னை போற்றி.
எதிர்ப்பவரை பொடி பொடியாக்குவாய் போற்றி.
எதிர்ப்பவரை பொடி பொடியாக்குவாய் போற்றி.
நாராயணி காரிணி காமினி போற்றி.
நாராயணி காரிணி காமினி போற்றி.
மேதினி வாச புதுமலர் போற்றி.
மேதினி வாச புதுமலர் போற்றி.
எக்காலத்திலும் உள்ளவளே போற்றி.
எக்காலத்திலும் உள்ளவளே போற்றி.
முனைந்து எதிரியை விரட்டுவாய் போற்றி.
துணிந்து எதிரியை விரட்டுவாய் போற்றி.
வாமதேவி வாராகி போற்றி.
வாமாதேவி வாராகி போற்றி.
வராகி மாலையின் நாயகி போற்றி.
வராகி மாலையின் நாயகி போற்றி.
வீரனை வெட்டி எறிவாய் போற்றி.
வீரனை வெற்றி எறிவாய்.
ஓம் சக்தி வராகி.
ஓம் சக்தி வராகி. ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
வாராகிய நமக.
வாராகியே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
பஞ்சமி சித்தி தேவியை நமக.
பஞ்சமி சித்தி தேவியே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
வாசவியை நமக.
வாசவியே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
வைதேகியை நமக.
வைதேகியே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
வசுதாயை நமக.
வசுதாயே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
விஷ்ணு வல்லபாயை நமக.
விஷ்ணு வல்லபாயே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
கலாயை நமக.
கலாயே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
வசுந்தராயை நமக.
வசுந்தராயே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
வாமாயை நமக.
வாமாயே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
தர்மிண்யை நமக.
தர்மிண்யே நமக.
நமக.
சித்திதாயே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
பகவத்யை நமக.
பகவத்யே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
ஸ்ரீபுர ரக்ஷிணியை நமக.
திரிபுர ரக்ஷிண்யே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
வனப்பிரியாயை நமக.
வனப்பிரியாயே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
சாமியாயை நமக.
சாமியாயே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
காஞ்சன்யை நமக.
காஞ்சன்யே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
கபாலின்யை நமக.
கபாலின்யே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
தாராயை நமக.
தாராயே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
லக்ஷ்மியை நமக.
லக்ஷ்மியே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
சத்யாய நமக.
சத்யே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
பீமாயை நமக.
பீமாயே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
அபயாயை நமக.
அபயாயை நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
வார்த்தாளியை நமக.
வார்த்தாயே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
வாக் விலாசினியை நமக.
வாக்விலாசினியே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
நித்ய வைபவாயை நமக.
நித்ய வைபவாய நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
நித்ய சந்தோஷினியை நமக.
நித்ய சந்தோஷினியே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
மணிமகுட பூஷணாயை நமக.
மணிமகுட பூஷணாய நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
மணிமண்டப வாசினியை நமக.
மணிமண்டப வாசினியே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
ரக்தமால்ய பிரதாயை நமக.
ரத்தமால்ய பிரதாய நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
கபாலி பிரிய தண்டினியை நமக.
கபாலிய தண்டினியே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
அஸ்வரூடாயை நமக.
அஸ்வரூடாய நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
தண்டநாயக்கியை நமக.
தண்டநாயகியே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
கிரிச்சக்கர ரத ரூடாயை நமக.
ஸ்ரீசக்கர ரதரூடாய நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
உத்தராயை நமக.
உத்தராய நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
வரஹமுகாய நமக.
வரமுகாய நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
பைரவியை நமக.
பைரவியே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
குர்குராயை நமக.
உக்ராய நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
வாருண்யை நமக.
காருண்யே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
பிரம்மந்தகாய நமக.
பிரமந்தகாய நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
ஸ்வர்காய நமக.
ஸ்வர்காய நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
பாதாளகாய நமக.
பாதாளகாய நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
பூமிகாயை நமக.
பூமிகாய நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
ஸ்ரீயை நமக.
ஸ்ரீயே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
அசிதாரிண்யே நமக.
அசிதாரிண்யே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
கர்க்கராய நமக.
வக்ராய நமக.
ஓம் ஐம் ஷாய நமக.
மனோவாசாய நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
அந்தே அந்தின்யை நமக.
அந்தே அந்தினி நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
சதுரங்க பலத்கடாய நமக.
சதுரங்க பலப்படாய நமக.
ஓம் ஐம் க்ளோம். ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
ரௌத்ரியை நமக.
ரௌத்ரியே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
சர்வ விக்னாய நமக.
சர்வ விக்னாய நமக. சாய நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
விவசகாய நமக.
விவசாய நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
அரிஷதமன்யே நமக.
அரிஷதமன்யே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
சாமுண்டாய நமக.
சாமுண்டாய நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
கந்தின்யே நமக.
நந்தினியே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம்
கோரசகாய நமக.
கோரசகாய நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
பூமிதானேஸ்வரியே நமக.
பூமிதானேஸ்வரியே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
மோகே மோகினியே நமக.
மோகே மோகினியே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
மகரூபாய நமக.
மகரூபாய நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
ஸ்வப்ன வாராகியே நமக. கிருபா ரூபிணியே நமக.
கிருபாரூபிணியே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
தயா ரூபிணியே நமக.
தயாரூபிணியே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
சகல விக்ன விநாசினியே நமக.
சகல விக்ன விநாசினியே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
போர்த்தின்யே நமக.
போர்த்தின்யே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
சர்வதுஷ்ட வா முகவா சம்பின்யே நமக.
சர்வதுஷ்ட விக்வா முகவா சம்பின்யே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
அனுகிரத்தாயே நமக.
அனுகிரகத்தாயே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
அணிமாதி ஸ்திராய நமக. ஸ்ரீ வாராகியே நமக.
வாராகியே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
ஆக்னா சக்னேஸ்வரியே நமக.
ஆக்னா சக்னேஸ்வரியே நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
ஸ்ரீ பிடாரி பொன்னி பக்தரட்சகாய நமக.
ஸ்ரீ பிடாரி பொன்னி பக்தரட்சகாய நமக.
ஓம் ஐம் க்ளோம்.
ஓம் ஐம் க்ளோம்.
பாடி வராகி தாயே நமோ நமக.
பாடி வாராகி தாயே நமோ நமக.
வேறிட்ட நின்மலர் பாதாள விந்தத்தை சிந்த செய்து நீரிட்ட உக்கி வினை வருமோ நின் அடியவர் பால்.
மாறிட்டவர்தமை பாலாயுதம் கொண்டு வெட்டி கூறிட்டெறிய வருவாய் வாராகி குலதெய்வமே. வாராகி
வாராகி வாராகி என்று
சீரான அன்புடன் நான் அழைத்தால் என் அன்னை வாராதிருப்பாளோ? வந்து நான் கேட்கும் வரங்களை தராதிருப்பாளோ? காண கிடைக்காத தங்கம் அம்மா எங்கள் அன்னை வாராகி கருணை கடலம்மா. என் அன்னை வரம் கொடுத்தால் தப்பாதம்மா. என் அன்னை கனி கொடுத்தால்
தப்பாதம்மா. சொன்ன வாக்கு பொய்க்காதம்மா. ஈரேழு லோகம் சென்றாலும் இவளை போல தெய்வம் உண்டோ அம்மா? காண கிடைக்காத தங்கம் அம்மா
எங்கள் அன்னை வாராகி கருணை கடலம்மா. பாலவாராகி ஞானவாராகி பிரகத்வாராகி பிரத்யக்ஷ வாராகி லகுவாராகி சிம்மரூட வாராகி மகிஷரூட வாராகி வியாக்ரூட வாராகி அஸ்வரூட வாராகி ஆதிவாராகி உன்மத்த வாராகி தும்ர வாராகி அஸ்திர வாராகி ஸ்ரீ சௌபாக்கிய யோக வாராகி ஸ்ரீ காசி பாதாள வாராகி பல்லூர் வாராகி தஞ்சை வாராகி ஸ்ரீ சர்வமங்கள சக்தி வாராகி ஸ்ரீ சௌபாக்கிய யோக வாராகி ஸ்ரீ மகாவாராகி ஸ்ரீ பாடி வாராகி தேவியை நமோ நமः. ஜெய ஜெய தேவி சரணம்.
வராகி தேவி சரணம்.
வாராகி தேவி சரணம்.
தேவி சரணம்.
பாடி வராகி சரணம்.
பதமலர் பணிவோம் சரணம்.
ஜெய ஜெய தேவி சரணம்.
வராகி தேவி சரணம்.
எல்லாரும் கேட்டுக்குங்க. இன்றைய தினம் valarpirai panjami திதி அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமான நாள். அம்பாளை பிரார்த்தனை பண்ணி நம்ம வேண்டிய வரங்கள் எல்லாம் கேட்கக்கூடிய நாள் valarpirai panjami பூஜை. முடிவு தெரியாத விஷயங்களுக்கு முடிவு காணக்கூடிய நாள் தேய்பிறை பஞ்சமி. மறைமுகமாகவும் நேர்முகமாகவும் நமக்கு சத்துருக்கள் எல்லாம் இல்லாமல் இருக்கக்கூடிய நாள் வந்து அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணக்கூடிய நாள் வந்து அமாவாசை திதி. இன்றைய தினம் அம்பாள் கேட்ட வரங்களை எல்லாம் வாரி வாரி கொடுக்கக்கூடிய இந்த பாடி வாராகி அம்பாளை மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கங்க. வருகின்ற ஜூலை மாதம் 5ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை ஆஷாட நவராத்திரி பெருவிழா ஸ்ரீ பாடிவாராகி அம்பாளுக்கு மிக கோலாகலமாக நடக்க இருக்கின்றது. எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. நவராத்திரி பலவிதமான நவராத்திரி உண்டு. அதுல வன்னி நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, வசந்த நவராத்திரி, அப்பு நவராத்திரி, இப்படி பலவிதமான நவராத்திரி உண்டு. அதுல ஆஷாடம் என்று சொல்லக்கூடிய நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி வராகி அம்மனுக்குன்னு தனிப்பட்டு நடத்தக்கூடிய நவராத்திரி. அந்த நவராத்திரியில 9 நாட்களும் விரதம் இருந்து அம்பாளை பக்தி சிரத்தையோடு பக்தி செலுத்துபவர்களுக்கு கேட்ட வரங்கள் கேட்டபடி கொடுக்கக்கூடிய சக்தி அந்த நவராத்திரியில உண்டு. ஜூலை மாதம் 5ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை வராகி அம்மனுக்கு ஒவ்வொரு நாளும் விதவிதமான அலங்காரம், 10 நாட்களும் அபிஷேக அலங்காரங்களும் சிறப்பு அர்ச்சனைகளும் மிக சிறப்பான முறையில் நடக்க இருக்கின்றது. எல்லோரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். அம்பாளோட அனுகிரகம் பரிபூர்ணமாக எல்லோருக்கும் கிடைக்கும். ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி அஷ்டதாரித்ய நாசினி அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. அம்மாவோட 12 நாமங்கள். ஓம் பஞ்சமி தண்டநாதா சங்கேதா சமயேஸ்வரி சமய சங்கேதா வாராகி கோத்ரிணி சிவதூதி வார்த்தாளி மகாசேனாதிபதி ஆக்ஞா சக்கரேஸ்வரி ஹரிக்னி நாராயணி நமோ நமஹ. மகாவராகி தேவி ரக்ஷ ரக்ஷ மகாவராகி தேவி கவச கவச மகாவராகி தேவி அனுகிரகத்தாயே நமோ நமஹ. ஜெய ஜெய தேவி சரணம். வராகி தேவி சரணம். ஓம் சக்தி வராகி.
ஓம் சக்தி வராகி. மகாசக்தி வராகி. ஜெய ஜெய வராகி. ஜெய ஜெய வராகி. ஜெய ஜெய வராகி. அம்மாவுக்கு கட்டியன்னு சொல்றது. ஓம் சக்தி பராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சமயேஸ்வரி பூமி தானேஸ்வரி சகல ஆபத் நாசினி சர்வ மந்திர யந்திர தந்திர ஔஷத நாயகி மகா காளி சண்டி ஜடாதரி ஸ்ரீ பாடி வராகி தேவிக்கு, ஸ்ரீ பிடாரி பண்டிதேவிக்கு, ஸ்ரீ அண்ணன்மாருக்கு, ஸ்ரீ பாலாம்பிகைக்கு, ஸ்ரீ சர்ப்பதேவிக்கு, ஸ்ரீ வீரபத்ர சுவாமிக்கு, ஸ்ரீ பிரம்மாவி தேவிக்கு, ஸ்ரீ மகேஷ் தேவிக்கு, ஸ்ரீ கௌமாரி தேவிக்கு, ஸ்ரீ வைஷ்ணவி தேவிக்கு, ஸ்ரீ இந்திராணி தேவிக்கு, ஸ்ரீ சாமுண்டி தேவிக்கு, ஸ்ரீ கணபதி ராஜாவுக்கு, ஸ்ரீ பாடி வராகி தேவிக்கு. அம்மா கிட்ட மன்னிப்பு கோருதல். மனமது ஒன்றியே செய்ததொரு பூஜையில் குறையேதும் தானிருப்பின் மகாவராகியே மன்னித்தருள்வாய். பால்தேன் பன்னீர் இளநீருடன் அபிஷேகத்தில் தவறிருந்தால் மகாவராகியே மன்னித்தருள்வாய். பஞ்சமியே மன்னிப்பாய். நந்தினியே மன்னிப்பாய். சமயேஸ்வரி மன்னிப்பாய். வார்த்தாளி மன்னிப்பாய். பாடிவராகி தேவி மன்னிப்பாய் மன்னிப்பாய். ஓம் சக்தி வராகி. எல்லாரும்.
Audio Jungle.